அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் மிதுன ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாதம் கடைசி 25 நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வரும்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான விஷயத்துலலாம் இவர்கள் கவனமாக இருக்கணும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மிதுன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்தில் இந்த வைகாசி மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மிக நல்ல பலன்களை பெறப்போகிறீங்க. சுணங்கி கிடந்த காரியங்களில் இருந்து வந்த தேக்க நிலை அடியோடு மாற ஆரம்பிச்சிடும். காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதம் நீங்க பெறும். முயற்சிகளில் உடனடியாக பலன் காண முடியும். எந்த ஒரு வேலைக்குமே சிறிது முயற்சியினால் நன்மைகள் அதிகம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் நிறைவான லாபம் வர காண்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் அதன் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகள் சொல்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த விஷயத்தையுமே கணவன் மனைவிக்கிடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை தரும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பதால் சந்தோஷம் கொள்வீங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில் அனுகூலம் ஏற்படும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். பயணம் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்தின் ஆதரவுடன் மனதிற்கிணைய பொறுப்புகளை பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப்பெறும். பண வரவுல முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் தேவையான உதவிகளையும் நீங்க பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனை மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது வெற்றிக்கு உதவும். இந்த காலகட்டம் நல்லவர்களுடன் பழகும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுங்க.
முடிந்த வரைக்கும் அடுத்தவருக்கு உதவி செய்வதற்கு முன்பாக நண்பர்களுடன் கலந்தாலோசிப்பது அவசியமாகிறது. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகும். நீங்க திட்டமிட்டு செய்த காரியங்கள் இனி மெல்ல நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். நினைத்தபடி பணிகளை செய்ய முடியாத நிலையும் ஒரு சில நேரங்களில் உருவாகலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. பிற இடங்களுக்கு மாற்றலும் கிடைக்கப்பெறும். உங்கள் மேல் அதிகாரம் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சிரமத்தையும் கொடுப்பாங்க. இருப்பினும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே அதீத அளவு நம்பிக்கையும் உயர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாதமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின்பு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையினால் ஏற்பட்ட சோர்வும் மன அழுத்தமும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவரிடம் பேசும்போது, கருத்து தெரிவிக்கும் போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வெற்றி கனியை ருசிக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே, அனைத்து காரியங்களுமே வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. பணவரத்து வழக்கத்தை விட அதிகரித்து காணப்படும். ஆனால் செலவுகளும் அதற்கு ஏற்றாற் போலவே அமையப்பெறுகிறது. அதே மாதிரி மற்றவர்களது உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சாதுரியமாக பேசி எதிலையுமே வெற்றி காண்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். வழக்குகளில் சாதகமான போக்கும் காணப்படும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க. பங்கு மார்க்கெட் லாபம் ஓரளவுக்கு அதிகரிக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் அகலும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செயல்திறன் அதிகரித்து காணப்படுவாங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். உங்களின் ஆலோசனைகள் மேலிடத்தால் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய உங்களுடைய எண்ணம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதற்கான முயற்சிகள்லையும் ஈடுபடுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பெண்களுக்கு சாதுரியமாக பேசி அனைத்து வித காரியத்தையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து விடுவீங்க. பணவரத்து கூடுங்க. பொறுப்புகளும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வாங்க. கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். அரசு அதிகாரிகள் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடந்து கொள்வாங்க. அவர்களால் உங்களின் செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாக பெறும். பாராட்டும் பணமும் உங்களுக்கு உள்ளத்தை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க.
மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு அதிகரித்து காணப்படும். சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமா சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த வைகாசி மாதம் சில நேரங்களில் மனத்தடுமாற்றம் உண்டாக பெறும். செலவுகள் சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை அன்புடன் இருப்பாங்க. பிறமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. நீங்க பறிகொடுத்த பொருட்கள் மீண்டும் திரும்ப உங்களிடமே வந்து சேரும். தாங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த சூழ்நிலை வந்து சேரலாம். நீங்கள் இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் கிடைக்கப்பெறுவீங்க. எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. சில வேண்டாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இந்த வைகாசி மாதம் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. நீங்க இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மையை நடைபெறும். வீண் கவலைகளை விடுத்து உங்கள் கடமைகளை சரியாக செய்ய பாருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள், எடுத்த காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும். நல்ல காலமாக இது அமையப்பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அனைவரையுமே சரிசமமாக நடத்துவீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் சற்று கோபம் மறைந்து நிதானம் அதிகரித்து காணப்படும். எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். பகைகளில் வெற்றி உண்டாகும். எதிர்ப்புகள் அகலும். பணவரத்தோ திருப்திகரமாகவே இருக்கும். பயணங்கள் சாதகமான பலன்களை தரலாம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் மன நிறைவும் காண்பீங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு கடினமான காரியம் கூட கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள், தொழில் கூட்டாளிகள் விஷயங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. மேலதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த அழுத்தம் அகலப்பெறும். குடும்பத்தில் வீண் பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் செயல்கள் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்த விதத்தில் இருக்கலாம். அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான தடைகள் அகலும். பெண்களுக்கு கோபத்தை குறைத்து கொள்வது நன்மையை தரும். எதிர்ப்புகள் விலகும். பயணங்கள் சாதகமான பலன்களை தரும். அரசியல்வாதிகளின் பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். அதனால எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்கள் பேச்சு கேட்டு நடக்கிறதுனால உற்சாகம் அடைவீங்க. உங்கள் செயல்களை நேர்த்தியாகவும் செய்வீங்க. கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளையே பெறுவாங்க.
ரசிகர்களின் ஆதரவும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. புகழை தக்க வைத்து கொள்ள சீரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். மாணவர்களுக்கு சக மாணவர்களிடமோ நண்பர்களிடமோ கோபப்படாமல் சாதுரியமாக பேசுவது நன்மையை தரும். கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் பெறும், மனக்கவலை நீங்க பெறும், அனைத்து வகைகளிலையும் லாபம் கிடைக்கும். வாக்கு வன்மையால் எதையுமே சாதகமாக நடத்த செய்வீங்க. நல்ல சிந்தனைகளும் உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். சில நேரங்களில் மற்றவர்கள் பேசுவதை தவறாக புரிந்து கொள்ளவும் நேரிடலாம். அதே மாதிரி மன தைரியம் அதிகரிக்கும். உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் தாயாருக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர எதிர்பார்த்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். பண வரத்து கூடும்.